பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பேராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, புதிய நாளை காண்பதற்கான கிருபையை தேவன் நமக்கு அளித்திருக்கிறார். இந்த நாளிலே கூட ஆண்டவர் நமக்கு உணர்த்திய வாக்குத்தத்தமான இறை வார்த்தை அது ஏசாயா தீர்க்கதரிசி எழுதின புத்தகம் அதிகாரம் ஐம்பத்தி ஓராவது அதிகாரத்துல ஒன்பதாவது வசனம். எழும்பு எழும்பு பெலன்கொள் கர்த்தரின் புயமே, முந்தின நாட்களிலும் பூர்வ தலைமுறைகளிலும் எழும்பினபடி எழும்பு. ராகாபை துண்டித்ததும் வலு சர்ப்பத்தை வதைத்ததும் நீதான் அல்லவோ. எல்லாரும் ஒரு ஆமென் சொல்லலாமா? ஆமென். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, எழும்பு எழும்பு சீயோனே பெலன்கொள். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, உங்களை பலன் கொள்ள ஆண்டவர் அழைக்கிறார். கடந்த நாட்களிலே சோர்வடைந்திருந்திருக்கலாம். கடந்த ரெண்டு மாதங்களில இல்ல கடந்த வருடங்களில பலன் குறைந்து போய் எல்லா சூழ்நிலையிலையும் நீங்க ஒதுக்கப்பட்டவர்களாக, எல்லா இடங்களிலேயும் நீங்க வெறுக்கப்பட்ட பிள்ளைகளாக, எல்லா இடங்களிலேயும் நீங்க பொருளாதாரத்திலும் மற்றபடியான எந்த சூழ்நிலையிலையும் நீங்க சோர்வடைந்திருந்திருக்கலாம். ஆண்டவர் இந்த மாதத்துல உங்களுக்கு அருளுகிற அந்த வாக்குத்தத்தமான வார்த்தை, எழும்பு எழும்பு சீயோனே பலன் கொள், உனக்கு நான் பலன் தருகிறேன் என்று சொல்லி ஆண்டவராகிய கர்த்தர் சொல்கிறார். உங்களுடைய பலனை நீங்க சுதந்திரித்துக் கொள்ளுங்க. சிம்சோனுக்கு சோர்வடைந்த பொழுது அவர் ஆண்டவர்கிட்ட மன்றாடி, ஆண்டவரே எனக்கு பலன் தாருங்கள் என்று சொல்லி ஆண்டவர் அவருக்கு பலன் தந்தார். அதை போல அதை போல நமக்கும் அவர் பலன் தர அவர் வல்லவராய் இருக்கிறார். சோர்வடையாதீங்க. எழும்பு எழும்பு சீயோனே பலன் கொள், வலு சர்ப்பத்தை மிதித்தது நீதான் அல்லவா? அதே போல மறுபடியான பலத்தை உனக்கு தந்து எல்லா சூழ்நிலைகளையும் மேற்கொள்வதற்கான பலனை நான் உனக்கு தருகிறேன் என்று சொல்லி ஆண்டவர் கட்டளையிடுகிறார். அந்த பலனை அந்த பலனை நாம் சுதந்திரத்துக் கொள்வோமா? வாங்க ஜெபிக்கலாம். நேசிக்கின்ற அன்பு தகப்பனே ஏசப்பா, ஆமாண்டவரே, எழும்பு எழும்பு சீயோனே பலன் கொள் என்று சொல்லி எங்களை பலன் கொள்ள வைத்தீரே என்று சொல்லுகிறோம் ஆண்டவரே. ஆமாண்டவரே, இந்த வேளையிலையும் கூட புதிய மாதத்தை காண்பதற்கான கிருபை அளித்தீங்களே நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து ஆண்டவரே, இந்த மாதம் மட்டுமல்லாது வருகிற நாட்கள் முழுவதும் ஆண்டவரே பலன் கொள்ளக்கூடிய முழுவதுமான உம்முடைய பலத்தை எங்களுக்கு நீங்க தரும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. சொன்ன வாக்குத்தத்தமான வார்த்தையின்படி நாங்கள் பலன் கொண்ட தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களை மறுபடியும் உற்சாகப்படுத்தி எங்களை உயர்த்தி வழிநடத்துகிற தேவரே நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. பலப்படுத்துங்க. எல்லா பிள்ளைகளும் உம்முடைய கரத்துல கொடுக்கிறோம். பலன் கொண்டு உற்சாகமாக நடை போட தேவன் கிருபையளிக்கும்படி ஆட்சேபிக்கிறோம். நீரே பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. துதிக்கிற மகிமை எல்லா ஒன்றும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வழியாய் ஜெபம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.